கோவை கணபதி ஆவாரம்பாளையம் பேருந்து நிலையம் அருகே உள்ள நியாய விலைக் கடை கடையில் கடந்த புதன்கிழமை அன்று ஒருவர் T V S X L இருசக்கர வாகனத்தில் நான்கு மூட்டை ரேஷன் அரிசியை கடத்திச் சென்று உள்ளார். அதனை அங்கு இருந்து ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திகேயன் அதனை தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்து உள்ளார். பின்னர் அங்கு சென்று பொது மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ரேஷன் அரிசியை எங்கு கொண்டு செல்கிறீர்கள் என கேள்வி கேட்டு உள்ளார். நியாய விலைக் கடை நிர்வாகிகள் இங்கு மட்டுமா செல்கிறது, அனைத்து பகுதிகளும் செல்கிறது என மிரட்டும் விதமாக சத்தம் போட்டு உள்ளனர். ஆட்டோ டிரைவர் கார்த்திகேயன் இது குறித்து அங்கு உள்ள புகார் நம்பரில் புகார் அளித்து உள்ளார். ஆனால் எந்த நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கவில்லை என கூறிய அவர், மக்கள் நியாய விலை கடையில் அரிசி அல்லது கோதுமை கேட்டால் பதினைந்து நாட்களுக்கு பிறகு வாருங்கள் என கூறி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்களை கள்ள சந்தையில் அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதித்து வருவதாக குற்றம் சாட்டினார். ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் பொருள்களை கடத்தி கள்ள சந்தையில் விற்பனை செய்து லாபம் சம்பாதித்து வரும் நபர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.